அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் அன்புக்குரியவர்களே. இன்றைய எமது இந்த வீடியோ பதிவிலே இந்த COVID-19 உடைய இந்த விடுமுறை காலத்தில் சிறு பிள்ளைகளை இலக்காக வைத்து நாங்கள் எங்களது நடத்தைகளில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு சில மாற்றங்களை பற்றி பேச இருக்கிறேன். நீண்ட கால விடுமுறையில் பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன, முன்பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்திலே குறிப்பாக முன்பள்ளி சார்ந்த ஆரம்ப பிள்ளை பருவத்தினரை நாங்கள் இந்த காலங்களிலே இவ்வாறு கையாளலாம் என்பது பற்றி மிக சுருக்கமான ஒரு சில விடயங்களை மாத்திரம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது தொடர்பாக நிறைய விடயங்களை நிறைய வளவாளர்கள், உளவியலாளர்கள், கல்வியலாளர்கள் பலர் சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் எமது வீடியோ பதிவுகள் தொடர்ந்து ஆரம்ப பிள்ளை பருவத்தினர் தொடர்பாக, முன்பள்ளி பிள்ளைகள் தொடர்பாக வெளிவருவதனால் அதனோடு தொடர்பான ஒரு சில விடயங்களை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாடுகிறேன். இந்த நீண்ட கால விடுமுறையில் பொதுவாக பெரியவர்கள் ஒரு ஆழமான மன அழுத்தத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். இந்த COVID-19 என்ற நோயின் தாக்கம், அதனால் ஏற்படுகின்ற மரணம், மரணத்தை விட பாரிய வேதனை, அதன் பிறகு இடம்பெறுகின்ற அந்த இறுதிச் சடங்கு தொடர்பான இந்த நாட்டிலே உள்ள அந்த நிகழ்வு. இந்த இடத்திலே நாங்கள் எமது ஆரம்ப பிள்ளை பருவத்தினரோடு நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளலாம் என்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். ஒரு சில விடயங்களை கலந்துரையாட பதிவிடுகிறேன். அன்புக்குரியவர்களே, இங்கே முக்கியமாக இந்த ஆரம்ப பிள்ளை பருவத்தினருக்கு இந்த COVID-19 தொடர்பான அந்த வைரஸ் தொடர்பான விடயங்களில் நாங்கள் எவ்வாறு மன அழுத்தத்துக்கு உட்பட்டிருக்கிறோமோ அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வதை நாங்கள் கட்டாயம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு நோய், இது ஒரு வைரஸினால் தாவுகின்ற ஒரு விடயம். இதிலிருந்து நாங்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை சிறப்பாக இப்போதே சுகாதார பழக்கத்தை வளர்த்து விடுவதற்கு பொருத்தமாக அதனை பயன்படுத்தலாம். எங்களிடம் பாசிட்டிவ் திங்கிங் எபிலிட்டி இருந்தால் எமது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வைரஸ் என்றால் என்ன, இதனால் என்ன தாக்கம் ஏற்படுகிறது, இதிலிருந்து நாங்கள் எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம், ஏன் நாங்கள் மாஸ்க் அணிகிறோம், கைகளை கழுகிறோம், சானிடைசர் பாவிக்கிறோம் அல்லது சவர்க்காரம் விட்டு கழுகிறோம், வெளியிலே அதிகமான பயணங்களை தவிர்த்திருக்கிறோம் என்ற விடயங்களை மாத்திரம் நாங்கள் அவர்களுக்கு சொல்வதனூடாக அவர்களும் தங்களை பழக்கப்படுத்திக் கொள்வதற்கு, அது மட்டுமல்ல இந்த வைரஸ் மட்டுமல்ல, இனி வரும் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் தங்களது சுகாதார பழக்கத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு இதை சிறப்பாக நாங்கள் பயன்படுத்த முடியும். ஏனென்றால் முன்பள்ளிகளுக்கு போகின்ற வயதுடைய பிள்ளைகளின் பெற்றோர்களுக்கு ஒரு ஆதங்கம் என்னவென்றால், பிள்ளை முன்பள்ளி தொடங்கவில்லை, பிள்ளைகளை வீட்டிலே வைத்திருக்க வேண்டும், படிப்பு கெட்டுவிடும், இவர்கள் எதை படிக்கப் போகிறார்கள், பாடசாலைக்கு சென்றால் தரம் 1 2 3 எந்த கஷ்டங்களை சிரமங்களை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று பெரிதாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்பள்ளி என்பது பெரிய விடயங்களை ஆழமாகவும் வசனங்களாகவும் எழுத்துக்களாகவும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இடமல்ல. அவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை வழங்குகின்ற, அனுபவங்களை வழங்குகின்ற, அவர்கள் ஐம்புலங்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற ஒரு இடம். அவற்றை சிறப்பாக உங்கள் வீடுகளிலே செய்ய முடியும். அதற்கு முதலாவது இந்த COVID-19 என்ற வைரஸ் நன்மை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாவது விடயம், எமது வீட்டுக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு பாடசாலையை உருவாக்கி கொள்ள முடியும். இதற்கு கரும்பலகை அல்லது போர்ட்ஸ் தேவையில்லை, இதற்கு பேனாக்கள் தேவையில்லை. இங்கே அனுபவங்களை கதைத்து அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் உங்களது வாழ்வின் அனுபவங்களை கதைகளாக சொல்லுங்கள். உங்களுக்கு நடந்த நல்ல விடயங்களை கதைகளாக சொல்லுங்கள். பிள்ளைகளோடு ஒரு இடத்தில் உட்கார்ந்து, தாய் தந்தை ஏனைய சகோதர சகோதரிகள் ஒரு இடத்தில் உட்கார்ந்து அவற்றை நல்ல முறையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களின் போது தமது வாழ்க்கையில் எவ்வாறு அதை நான் அதற்கு முகம் கொடுத்து அதை எவ்வாறு தாண்டி அடுத்த கட்டத்துக்கு வந்து வெற்றி கொண்டேன் என்ற விடயத்தை கலந்துரையாடி கொள்ளுங்கள். அதை கதைகளாக சொல்கின்ற போது ஆர்வமாக கேட்பார்கள். உங்களது கடந்த காலத்தில் உள்ள நல்ல விடயங்களை பேசுங்கள். அதற்கு டைம் ஒதுக்கி நீங்கள் பிள்ளைகளோடு சில நேரத்தை கழித்தால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த சூழல் ஒரு பாடசாலை முன்பள்ளி சூழலாக மாறிவிடும். மூன்றாவது விடயம், பிள்ளைகளோடு விளையாடுவதற்கு நல்ல சந்தர்ப்பம். தாய் தந்தை போன்றவர்கள் பிள்ளைகளோடு, குறிப்பாக இந்த முன்பள்ளி பிள்ளைகளோடு விளையாடுவதற்கு நல்ல சந்தர்ப்பம். நீங்களாக இதற்கு ஏற்கனவே ஸ்டாண்டர்டைஸ் பண்ணப்பட்ட விளையாட்டுக்கள் தான் தேவை என்று இல்லை. அதாவது பெரிய விளையாட்டுகளோ அல்லது அதற்கென்று உருவாக்கப்பட்ட ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற அல்லது சமூகத்தில் இருக்கின்ற விளையாட்டுக்களோ தான் வீட்டில் இருக்க வேண்டும் என்ற தேவையோ அதன் உபகரணங்களின் தேவையோ இல்லை. நீங்களாக ஏதாவது விளையாட்டுக்களை உருவாக்கி கொண்டு சிறிது சிறிது நேரங்களுக்கு விளையாடக்கூடிய விளையாட்டுக்களை உருவாக்கி கொண்டு உங்களது பிள்ளைகளோடு விளையாட முடியும். அங்கே முன்பள்ளி நடக்கிறது. நீங்கள் முன்பள்ளி இல்லையே என்று கவலைப்படுவதற்கில்லை. இன்று பாடசாலை இல்லை என்று இருந்தாலும் கூட பாடசாலை மாணவர்களுக்கு ஆன்லைனிலே பல பாடங்கள் நடத்தப்படுகின்றன. அவ்வாறு இருக்கின்ற போது முன்பள்ளிகளுக்கும் இந்த அனுபவங்களை பகிர்கின்ற, பிள்ளைகளை சமூகமயப்படுத்துகின்ற, உளவியல் ரீதியாக தூண்டுகின்ற பல விளையாட்டுக்களை நீங்கள் வீட்டிலே வழங்க முடியும். நான்காவது விடயம், போட்டிகளை நடத்துங்கள். ஒருவருக்கொருவர் சிறப்பான அவர்கள் திறமைகளை ஏதாவது ஒரு திறமையை வெளிக்காட்டக்கூடிய போட்டிகளை நடத்துங்கள். சிறிய சிறிய பரிசுகளை கொடுங்கள். அவர்களை சிறப்பாக நடத்தினால் கதிரையில் ஏற்றி அல்லது கட்டிலில் ஏற்றி வைத்து அவர்களுக்காக கைதட்டுங்கள், அவர்களை பாராட்டுங்கள். ஏதாவது பாடல்கள், குர்ஆனிய வசனங்கள் அல்லது கதை கூறுதல் அல்லது ஏதாவது ஒரு நடிப்பு, இது போன்ற ஏதாவது போட்டிகளை நடத்த முடியும். எனவே இவற்றை செய்வதனூடாக வீட்டிலே ஒரு முன்பள்ளி நடைபெறுகிறது, எனவே முன்பள்ளி இல்லை என்ற கவலை உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். நான்காவது மிக குறிப்பான ஒரு விடயம்தான், வீட்டின் வேலைகளை பிரித்து கொடுத்து அவர்களால் அவர்களிடமிருந்து அந்த வேலைகளை செய்விக்க முடியும். சமையலறை வேலைகள், வீட்டு முற்றத்தின் வேலைகள், எமது ஏனைய வீட்டுடைய வேலைகளை நீங்கள் பிரித்து கொடுத்து பெற்றோர்களோடு இணைந்து செய்வதற்கு பழக்குங்கள். சமைப்பது என்றால் எவ்வாறு, சமையலறையில் என்ன வேலை நடக்கிறது, முற்றத்தில் எவ்வாறு முற்றத்தை சுத்தம் செய்யலாம் போன்ற விடயங்களை உங்கள் பிள்ளைகளை பக்கத்திலே வைத்து கொண்டு நீங்கள் அவற்றை செய்வதன் மூலம் அவர்களுக்கு அவற்றை பழகிக்கொள்ள முடியும். எனவே அதுவும் பிள்ளைகளுக்கு அனுபவங்களை பகிர்கின்ற பயிற்சி அளிக்கின்ற ஒரு முறை. தங்களது ஸ்கில்ஸ், திறன்களை அவர்கள் நன்கு வளர்த்து கொள்வார்கள். எனவே உங்களுக்கு உதவியாக அமையும். சில போது நீங்கள் உதவி உபத்திரமாக அமைந்துவிடும் என்று கூட பிள்ளைகளை தள்ளி வைப்பதுண்டு. என்றாலும் பிள்ளைகளால் செய்ய முடிந்த சிறிய சிறிய வேலைகளை மாத்திரம் பிள்ளைகளை கொடுப்பதனால் உங்களுக்கு உதவியாக அமையும். பிள்ளைகள் சில திறன்களை வளர்த்து கொள்வார்கள். அடுத்த விடயம் நாங்கள் பார்க்கின்ற ஐந்தாவது விடயம், உங்களது வீட்டை சுற்றி ஒரு இயற்கை சூழல் இருக்கிறது. மரங்கள், மண், பாதைகள், இது போன்ற விடயங்கள் சில வீடுகளை சுற்றி இதை விட இன்னும் அதிகமான இயற்கை மற்றும் செயற்கை சூழல் அமைந்துவிடும். பிள்ளைகளை சற்று வெளியே எடுத்து அவை தொடர்பாக பிள்ளைகளோடு பேசிக் கொண்டிருங்கள். அவை தொடர்பாக பிள்ளைகளுக்கு அவற்றை பார்த்து அங்கே மரங்கள் அந்த தாவரங்களுக்கு வருகின்ற பறவைகளை பார்ப்பதற்கு, அங்கே வானத்தில் பறக்கின்ற பறவைகளை பார்ப்பதற்கு, அந்த பாதையால் செல்கின்ற நபர்கள் அல்லது பாதையால் செல்கின்ற ஏனைய மிருகங்கள் இவற்றை பார்ப்பதற்கு நீங்கள் சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அப்போது அவர்களது உள்ளத்தில் தானாக கேள்விகள் ஏற்படும், வினாக்கள் ஏற்படும். அவற்றை உங்களிடம் கேட்பார்கள். அமைதியாக பதில் சொல்ல பழகுங்கள். அவற்றுக்கு பொருத்தமான சிறிய பதில்களை சொல்ல பழகுங்கள். ஆழமான விஞ்ஞான ரீதியான பதில்கள் எல்லாம் அவர்களுக்கு அவசியமானதல்ல. இனி அந்த சூழலை ஆய்வு செய்கின்ற, சூழலை பார்க்கின்ற விடயங்களுக்கு அந்த உங்களது ஆரம்ப பிள்ளை பருவத்தினரை, முன்பள்ளி பிள்ளைகளை பழக்குங்கள். முன்பள்ளிகளில் செய்கின்ற அந்தந்த அத்தனை வேலைகளும் வீட்டிலே நடைபெறும். அடுத்ததாக உங்கள் வீட்டு முற்றத்திலே, உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த மண்ணிலே பிள்ளைகளை விளையாட விடுங்கள். அந்த பாதுகாப்பான முறையில் உங்களது கண்காணிப்பின் கீழ் அந்த மண்ணிலே விளையாடுவதற்கும், அவர்கள் அவற்றை விளையாடுவது மூலம் அவர்கள் தானாக தங்களுக்குள் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்வார்கள். அந்த நாங்கள் கல்வியலாளர்கள் சொல்வார்கள், trial and error, try and error, முயற்சி செய்து முயன்று தவறி கற்றல், முயன்று தவறி கற்றல். ஒன்றை முயற்சி செய்வார்கள், தவறுவார்கள், திரும்ப அதிலிருந்து ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்வார்கள். ஏதாவது ஒன்றை செய்ய பார்ப்பார்கள், அது பிழைத்து விடும், அதிலிருந்து ஒன்றை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அது எங்களுக்கு விளங்காது, பிள்ளைகள் மனதில் அது பதிந்துவிடும். இனி அவ்வாறு விளையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கள். எனவே அன்புக்குரியவர்களே, முன்பள்ளி என்ற ஒரு விடயம் மூடப்பட்டிருக்கிறது, இந்த கோவிட் வைரஸினால் எமது பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற எந்த ஒரு மனசஞ்சலத்திலும் நீங்கள் உங்களை வருத்தி கொள்ள வேண்டாம். அந்த முன்பள்ளி, அதே முன்பள்ளியை உங்கள் வீடுகளில் சிறப்பாக செய்ய முடியும். செலவுகள் இல்லாமல், அதிக உபகரணங்கள் பயன்பாடு இல்லாமல் சிறப்பாக செய்ய முடியும். வீடு கலகலப்பாக இருக்கும். பெற்றார் பிள்ளைகளுக்கு இடையில் உறவு நல்ல முறையில் ஏற்படும். குறிப்பாக தந்தை, சில லாக்டவுன் பண்ணப்பட்ட பிரதேசங்களில் இருக்கின்ற தந்தைமார்கள் அல்லது மூத்த சகோதரர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு போக முடியவில்லை என்றிருப்பதனால் அவர்கள் தங்களது பிள்ளைகளோடு காலம் கழிப்பதற்கான சூழலை ஏற்படுத்த முடியும். இங்கே எங்களோடு எப்போதும் இருப்பவர்கள் எனது தாயும் தந்தையும் என்ற அந்த ஆழமான உணர்வும் பற்றும் சிறு பிள்ளைகளிடம் மிக வேகமாக வளர்வதற்கான ஒரு சிறந்த சூழல் இந்த கோவிட்-19 காலத்தில் இருக்கின்ற விடுமுறை சூழல்.
எனவே அன்புக்குரியவர்களே, இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் நிறைய தெரிந்து வைத்திருப்பீர்கள், நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது போன்ற வீடியோக்கள் வருகின்ற போது ஒருவர் 10க்கும் மேற்பட்டவர்கள் ஷேர் செய்வீர்கள். எனது நோக்கம் இதை 10 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவதல்ல. 10 பேருக்கு ஷேர் பண்ணுவதை விட இதில் இருக்கின்ற ஓரிரு விடயங்களை நீங்கள் உங்கள் வீடுகளில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நடைமுறைப்படுத்தி பாருங்கள். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஷேர் பண்ணுவதனால் எங்களது பொதுவான ஒரு இயல்பு, சோசியல் மீடியாவில் வருகின்ற தகவல்களை உடனுக்குடன் ஷேர் செய்கிறோம். இது ஷேர் செய்வதற்கு இது ஒரு செய்தி அல்ல, அவசரமான செய்தியும் அல்ல. எனவே இதை ஒருவர் 10 பேர் 20 பேருக்கு ஷேர் பண்ணுவதை விட இதில் உள்ள ஓரிரு விடயங்களையாவது நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். அதே நேரம் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்ற ஒரு விடயம், நான் இங்கே குறிப்பிடாத இன்னும் பல விடயங்கள், பல முறைகள் உங்களிடம் இருக்கும். அவற்றை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் சிலர் ஏற்கனவே இந்த நான் கூறிய விடயங்களையும் அதற்கு மேலதிகமான பல விடயங்களை நீங்கள் வீடுகள் பயிற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். அவ்வாறான இருப்பவர்களுக்கும் உண்மையிலே எமது பாராட்டுக்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த வீடியோவின் நேரத்தின் அளவை கருத்தில் கொண்டு இந்த ஒரு 6 அல்லது 7 விடயங்களை உங்களோடு நான் கதைத்து கொண்டு கூறியிருக்கிறேன். எனவே இந்த விடயங்களை எமது முன்பள்ளி பிள்ளைகளை, குறிப்பாக ஆரம்ப பிள்ளை பருவத்தினருக்கு நாங்கள் வீட்டிலே செய்வதனூடாக இந்த விடுமுறை காலங்களில் எமது வீடுகளையும் ஒரு சிறந்த முன்பள்ளியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்ற நல்ல செய்தியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.